ஐஸ்வரன் மரிக்கிறாரு, பாதாளத்துல வேதனையுள்ள ஸ்தலத்துல இருக்கிறாரு. தொடர்ந்து அவர் என்ன அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு? வேதனை. ஆவிக்குரிய சரீரம் என்பது அந்த வேதனையுள்ள ஸ்தலத்துல அழிந்து போகக்கூடியதா? அது அழிந்து போகக்கூடியது இல்ல. நம்முடைய மாம்ச சரீரத்தை போல ஆவிக்குரிய சரீரம் இருக்கு பாருங்க, அது அக்னியில் என்ன செய்யாதுங்க? அழியாது. அந்த வேதனையை உணர முடியுமா இல்லை முடியாதுங்களா? அந்த அக்னிய முடியும். அவன் வேதனைப்படுறான். வேதனை பட்டு கொண்டே தன் கண்களை ஏறெடுத்து பாருங்க, எரிஞ்சு அவன் என்ன ஆகலைங்க? சாம்பல் ஆகல. ரொம்ப அதிகமான உக்கிர வேதனை அவனுக்கு இருக்குதா? ரொம்ப உக்கிர வேதனை இருக்குதா? உடம்பு அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க நிதானமா பேசுவீங்களா? வேதனை இருக்கு, ரொம்ப உக்கிர வேதனை இருக்கா அவனுக்கு? இல்ல. அவனால என்ன செய்ய முடியுதுங்க? பேச முடியும். அந்த வேதனையை அவனால் தாங்கிக் கொள்ள முடியுது.